ஹாய் நண்பர்களே, எங்கள் சேனலுக்கு வரவேற்கிறோம். இன்று நான் சொல்லப்போகும் இந்த ஆன்மீக கதை உங்களை நிச்சயமாக சிந்திக்க வைக்கும். நாம் அடிக்கடி நாய் என்ற பெயரை திட்டுவதற்காக பயன்படுத்துகிறோம். யாரையாவது அவமதிக்க முதலில் நினைவுக்கு வரும் பெயர் நாய். நம்ம வாழ்க்கையில் பல வாய்மொழி வாக்கியங்களை நாமும் அடிக்கடி சொல்கிறோம். உதாரணமாக, பெண்ணா பிறந்தா புண்ணியம், நாயா பிறந்தா பாவம் செஞ்சிருப்பாங்க என்பது போல. இந்த மாதிரியான வாக்கியங்கள் நம்ம முன்னோர்கள் ஏதோ ஒரு ஆழமான காரணத்துக்காக சொன்னதுதான். பிறகு காலம் கடந்தும் நாமும் அதை மறுவாய் மருவி பயன்படுத்த ஆரம்பித்தோம். அப்படி நாயா பிறப்பதற்கான காரணம் என்ன? அதற்கான விளக்கம் ராமாயணத்தில் ஒரு சுவாரஸ்யமான கதையாக இருக்கிறது. நாயா பிறந்தா அவர் முன் பிறவியில் பாவம் செய்தவராக இருக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுகிறது. நண்பர்களே, நான் உங்களிடம் ஒரு வேண்டுகோள் வைக்கிறேன். பதினைந்து நிமிடங்கள் ஒதுக்கி இந்த வீடியோவை முழுவதுமாக கேளுங்கள். ஏனென்றால் இந்த கதையை கேட்ட பிறகு உங்கள் சிந்தனை முறை மாறும். அந்த கதையை இப்போது கேட்கலாம். தர்மத்தின் ஆழம் புரிந்து கொள்ளலாம். செவியில் கவியோசை கலந்திட அன்பான வணக்கத்துடன் இது உங்கள் கவிநயா. இந்த காணொளியில் நான் சொல்லப் போற நிகழ்வு ராமாயணத்தின் முக்கியமான கட்டத்தில் நடந்தது. அப்போது ராமர் அரியணையில் அமர்ந்திருந்தார். அவருடன் லக்ஷ்மணரும் சில அமைச்சர்களும் காவலாளிகளும் இருந்தார்கள். அரசவையில் ஒரு முக்கியமான கூட்டம் நடந்து கொண்டிருந்தது. அந்த நேரத்தில் வெளியில் ஒரு நாய் பெரிய குரலில் சத்தம் போட்டு குரைத்துக் கொண்டே இருந்தது. ராமர் அதை கவனித்தார். உடனே ஒரு காவலாளியை அழைத்து, அந்த நாய் ஏன் குரைக்கிறது? காரணத்தை தெரிந்து வா என்று சொன்னார். காவலாளி வெளியே சென்று அந்த நாயை அந்த இடத்திலிருந்து துரத்திவிட்டு திரும்பி வந்து ராமரிடம் சொல்கிறார், அது ரொம்ப சத்தம் போட்டது, நான் அதை துரத்திவிட்டேன், இனிமேல் அது வராது. ஆனால் கொஞ்ச நேரம் கழித்து மறுபடியும் அந்த நாய் வந்தது. மறுபடியும் காவலாளி போய் அந்த நாயை துரத்திவிட்டு வந்தார். இப்படியே இந்த நிகழ்வு சில முறை தொடர்ந்து நடந்தது. அந்த நாய் துரத்தப்பட்டாலும் மீண்டும் மீண்டும் திரும்பி வந்தது. இதை பார்த்த ராமர் யோசிக்கிறார். பொதுவாக ஒரு நாயை துரத்தினா ஒரு தடவை இல்லன்னா ரெண்டு தடவை திரும்ப வரும், அதற்கப்புறம் வராது. ஆனா இது ஏன் தொடர்ந்து வருது? அவர் ஆழமாக சிந்திக்கிறார். பின்னர் லக்ஷ்மணரை அழைத்து, நீ போய் அந்த நாய் ஏன் குரைக்குது, என்ன காரணம், விசாரிச்சுட்டு வா என்று அனுப்புகிறார். லக்ஷ்மணன் வெளியே சென்று அந்த நாயை நெருங்கி பார்க்கிறார். அது தொடர்ந்து குரைத்துக் கொண்டே இருக்கிறது.
லக்ஷ்மணன் அந்த நாயிடம் மெதுவாக கேட்கிறார், என்ன காரணம்? ஏன் இப்படி தொடர்ந்து குரைத்துக் கொண்டே இருக்கிறாய்? எனக்கு சொல்லு. இப்போது அந்த நாய் பேசத் தொடங்குகிறது. அதன் வாயிலாக ஒரு மறைந்த உண்மை வெளிப்படப் போகிறது. உடனே அந்த நாய் ஈனஸ்வர குரலில் பேச ஆரம்பித்தது. ராமரை தயவு செய்து இங்கே வரச் சொல்லுங்கள், எனக்கு நீதி வேண்டும் என்று கேட்டது. இதை கேட்ட லக்ஷ்மணருக்கு மிகுந்த ஆச்சரியம் ஏற்பட்டது. அப்படி என்ன துயரம் இருக்கிறது இந்த நாய்க்கு என்று யோசித்தார். அவர் உடனே ராமரிடம் சென்று இந்த விஷயத்தை சொல்கிறார். ராமர் தாமதிக்காமல் வெளியே வந்தார். அவர் நாயிடம் சொல்கிறார், என் ராஜ்யத்தில் காரணமே இல்லாமல் யாரும் துயரப்படக்கூடாது. அதனால் தயக்கமின்றி உன் துயரத்தை எனக்குச் சொல்லு. உனக்கான நீதியை நான் வழங்குகிறேன். இவ்வளவு நேரம் குரைத்துக் கொண்டிருந்த நாய்க்கு தன்னுடைய வாய்ப்பு கிடைத்தது. அது பணிவுடன் ராமரை வணங்கி தன்னுடைய துயரத்தை சொல்லத் தொடங்குகிறது. இப்போது ஒரு மறைந்த உண்மை வெளிப்படப் போகிறது. அந்த நாய் ஈனஸ்வர குரலில் வேதனையோடு பேச ஆரம்பிக்கிறது. ஐயா, ஒரு சந்நியாசி என்னை கல்லால் அடித்து என்னுடைய காலை உடைத்துவிட்டார். அதற்காகத்தான் நான் உங்களிடம் வந்தேன். எனக்கு நீதி வேண்டும் என்று சொல்லுகிறது. இதை கேட்ட ராமர் கனிவான குரலில் பதிலளிக்கிறார். நீ வருத்தப்படாதே, நான் இப்போதே அந்த சந்நியாசியை விசாரிக்கிறேன் என்று கூறி அவரை அழைத்து வர உத்தரவிடுகிறார். சிறிது நேரத்தில் அந்த சந்நியாசி வந்து ராமரை வணங்கி நின்றார். ராமர் நேராக கேட்கிறார், நீ ஏன் அந்த நாயை கல்லால் அடித்தாய் என்று விசாரிக்க ஆரம்பிக்கிறார். அப்போது சந்நியாசி பதிலளிக்கிறார், ஐயா, நான் பிச்சை வாங்கி வரும்போது இந்த நாய் என் பிச்சாதனத்தை தொட முயற்சி செய்தது. அப்போது நான் மிகவும் பசியோடு இருந்தேன். அதனால் கோபம் வந்தது. அதனால்தான் கல்லை எறிந்தேன் என்று சொல்கிறார். இப்போது தர்மத்தின் பரிசோதனை ஆரம்பமாகிறது. நாயின் துயரமும் சந்நியாசியின் செயலும் தெய்வீக நீதியின் முன் நிற்கின்றன. இதையெல்லாம் கேட்ட ராமர் தன்னுடைய முகத்தில் இருந்த புன்னகையை மாற்றாமல் அந்த சந்நியாசியை பார்த்து மெதுவாக பேச ஆரம்பிக்கிறார். இந்த நாய் ஐந்தறிவு படைத்த ஒரு உயிர். இதனால் உணவை சமைக்கவும் உருவாக்கிக் கொள்ளவும் தெரியாது. பார்க்கும் உணவை சாப்பிடுவதுதான் இதற்கு தெரியும். இதுதான் ஐந்தறிவு உயிர்களுக்கு உண்டான விதி. உங்களுக்கு பசி இருந்தது போல இந்த நாய்க்கும் பசி எடுத்ததால்தான் உங்களுடைய உணவை சாப்பிட முயற்சி செய்தது. இதன் விதிப்படி இது தவறு கிடையாது. ஆனால் பசியோடு இருக்கும் உயிர்களுக்கு உணவு கொடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லப்படுவது ஆறறிவு மனிதனுக்கே உரிய தர்மம். நீ அந்த தர்மத்தை மீறியிருக்கிறாய். அது மட்டுமல்ல, நாயை கல்லால் அடித்து காயப்படுத்தியிருக்கிறாய். அதனால் நீ தவறு செய்திருக்கிறாய்.
உன்னுடைய செயல் கண்டிப்பாக குற்றம். அதற்கான தண்டனையை நீ அனுபவிக்க வேண்டும். இதைச் சொல்லிவிட்டு ராமர் நாயை நோக்கி திரும்புகிறார். அதன் வாயிலாக தர்மத்தின் தீர்ப்பு வெளிப்படப் போகிறது. ராமர் சந்நியாசியை பார்த்து மெதுவாக சொல்கிறார், இந்த நாய் உன்னால் காயமடைந்திருக்கிறது. அதனால் உன்னை தண்டிக்க வேண்டிய பொறுப்பு இப்போது நாய்க்கே உள்ளது. நீ என்ன சொல்கிறாயோ அதை நான் நிறைவேற்றுகிறேன் என்று கூறுகிறார். அதற்கு பதிலாக நாய் அமைதியாக சொல்கிறது, இந்த சந்நியாசியை ஒரு சிவாலயத்தில் அதிகாரப் பதவியில் அமர்த்துங்கள். அதுதான் அவருக்கான உண்மையான தண்டனை. ராமருக்கு அந்த தீர்ப்பின் ஆழம் தெரியும். இந்த தண்டனையின் பின்னால் உள்ள காரணமும் அவருக்கு தெளிவாகவே தெரியும். அதனால் உடனே சம்மதம் தெரிவித்து அவருடைய அமைச்சர்களிடம் கூறுகிறார், இந்த சந்நியாசியை சிவாலய அதிகார பதவியில் சீக்கிரம் அமர்த்துங்கள். அவர்கள் விரைவாக அதை பின்பற்றுகிறார்கள். சந்நியாசி மிகுந்த மகிழ்ச்சியுடன் வெளியேறுகிறார். எனக்கு இவ்வளவு பெரிய பதவி கிடைத்திருக்கிறது என்று திருப்தியுடன் செல்கிறார். நாயும் மனநிறைவோடு அங்கிருந்து வெளியேறுகிறது. ஆனால் இதைக் கண்ட பொதுமக்களுக்கு மிகுந்த ஆச்சரியம் ஏற்பட்டது. இது எப்படி தண்டனையாகும் என்று அவர்கள் யோசிக்கத் தொடங்குகிறார்கள். அன்னத்துக்கு ஆளாகக்கூடிய அந்த சன்னியாசிக்கு எவ்வளவு பெரிய அதிர்ஷ்டம் கிடைத்திருக்கிறது. இது எப்படி தண்டனையாகும்? அவர் சுகம்தான் அடையப் போகிறார். இது தண்டனையே கிடையாது என்று மக்கள் ஆச்சரியத்தோடு ராமரிடம் நேராக கேட்கிறார்கள். ராமர் அமைதியாக பதிலளிக்கிறார். இந்த கேள்விக்கான பதிலை அந்த நாயே உங்களிடம் வந்து சொல்லட்டும். அவர் காவலர்களிடம் கூறுகிறார், அந்த நாயை அழைத்து வாருங்கள். சிறிது நேரத்தில் அந்த நாய் அங்க வந்தது. மக்கள் அதே கேள்வியை நாயிடம் கேட்கிறார்கள். அப்போது நாய் பதிலளிக்கிறது, சிவாலயத்தில் அதிகாரி வேலைதான் நான் அந்த சந்நியாசிக்கு கொடுத்திருக்கிறேன். ஆனால் அது முள்ளு மேல நின்ற மாதிரி. அது முள்ளு மேல நிற்கக்கூடிய ஒரு வேலை. சிவாலயம், மடம், கிராமம் இந்த மாதிரி இடங்கள்ல தவறு செய்யக்கூடிய அதிகாரிகள், பசு அந்தனர், அனாதை இவங்களுடைய செல்வத்தை அபகரிக்கிறவர்கள், அரசரோட வீட்டுல இருந்துட்டு அங்க வரக்கூடிய யாசகர்களை தடுக்கிறவர்கள், அந்தணர்களுடைய உணவுப் பொருட்களை அபகரிக்கிறவர்கள், இவர்கள் எல்லாருமே மறுபிறவியில் நாயாகவே பிறப்பார்கள் என்று நாய் தெளிவாக சொல்கிறது. பின்னர் அது தன்னுடைய உண்மையையும் பகிர்கிறது. போன பிறவியில் நான் ஒரு மடாதிபதியாக இருந்தேன். ஆனால் தவறு செய்தேன். அதனால்தான் இந்த ஜென்மத்தில் நாயாக பிறந்திருக்கிறேன். அதனால்தான் இந்த சந்நியாசிக்கு இப்படி ஒரு தீர்ப்பு சொன்னேன். இந்த ஜென்மத்தில் என் பசிக்கு உணவு தராமல் தவறு செய்தார். அவர் சிவாலய பணியில் நேர்மையாக செயல்பட்டால் என்னை அடித்த பாவம் தீரும், அவருக்கும் நன்மை கிடைக்கும்.
ஆனால் ஆசையின் காரணமாக மறுபடியும் தவறு செய்தால் அவரும் மறுபிறவியில் நாயாகவே பிறப்பார். இதைச் சொல்லிவிட்டு அந்த நாய் அமைதியாக அங்கிருந்து கிளம்புகிறது. மக்கள் மனதார உணர்கிறார்கள். அவர்கள் கேட்ட கேள்விக்கான பதில் கிடைத்திருக்கிறது. அவர்கள் சந்தோஷத்துடன் அங்கிருந்து வெளியேறுகிறார்கள். இந்த கதையின் முடிவில் ஒரு ஆழமான உண்மை நமக்கு தெரிய வருகிறது. நாம் செய்யும் ஒவ்வொரு செயலுக்கும் பின்னால் பாவம் புண்ணியம் என்ற கணக்குகள் இருக்கின்றன. சாதாரண நாய்தான் என்று நினைத்து கல்லால் அடித்தால் அதற்கான பலனை இங்கே பார்த்தீர்கள். சிவாலயம், மடமரசு நிர்வாகம் இந்த மாதிரியான பதவிகளில் இருப்பவர்கள் தவறு செய்யக்கூடாது. பசு அந்தணர், ஆதரவற்றோர் இவர்களுடைய செல்வத்திற்கு ஆசைப்படக்கூடாது. அரசரை பார்க்க வருகிற யாசகர்களை தடுக்கக்கூடாது. உண்மையான அந்தணர்களின் பொருளை அபகரிக்கக் கூடாது. இந்த மாதிரியான தவறுகளை செய்தால் மறுபிறவியில் நாயாகவே பிறப்பார்கள் அப்படின்னு சொல்லப்படுகிறது. இதுதான் இந்த ராமாயண கதையின் ஆழமான உண்மை. யாரும் யாருக்கும் தீங்கு விளைவிக்காமல், யாருடைய பொருளுக்கும் ஆசைப்படாமல், நம்மால் முடிந்த உதவியை மனமாற செய்து, அதனால் இயலாதவர்கள் திருப்தி அடைந்தால் அதில் கிடைக்கும் புண்ணியத்தை நாம் சேர்த்துக் கொள்ள வேண்டும். இதுதான் இந்த கதையின் ஆன்மீக பாடம். தர்மம் என்பது நம் செயல்களில் வெளிப்படும் ஒளி. மீண்டும் ஒரு புதிய ஆன்மீக கதையுடன் அடுத்த காணொளியில் சந்திப்போம். நன்றி. வணக்கம்.